வீட்டில் தீய சக்திகள் வேரூன்றி இருந்தால் இதுதான் அறிகுறி. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் தீய சக்திகள் வேரூன்றி இருக்குமாயின் எப்படி அவற்றை நாம் அறிந்து கொள்வது, மேலும் இந்த பிரச்சனையை எப்படி நாம் எளிய முறையில் சரி செய்வது, வாங்க இன்றைய பதிவில் அதை பற்றி தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் எங்களின் பதிவுகளை இப்போதுதான் பார்க்க துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களின் ஆதரவு எப்பொழுதுமே எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை சச்சரவு, பற்றாக்குறைக்கு பண கஷ்டம், ஆகையால் கையில் காசே தங்குவதில்லை. இப்படி சங்கிலி தொடர் போல் பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் பலரும் மந்திரவாதியை நாடி செல்வர். இந்த நிலைமை மாற வேண்டும், நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நம்பி செல்லும் பொழுது இருக்கும் கொஞ்ச நஞ்ச நிம்மதியோடு கையில் இருக்கும் பணமும் கூட துப்புரவாக தீர்ந்து போவதும் உண்டு. ஆக பிரச்சனை என்று வரும்பொழுது நமக்கு தெரிந்த பரிகாரங்களின் மூலம் அதை சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர மறந்தும் யாரிடமும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றியும் பிரச்சனைகளை பற்றியும் நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இன்றைய பதிவிலும் கூட நம் வீடுகளில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எப்படி நமக்கு நாமே கண்டறிந்து கொள்வது என்றுதான் பார்க்க உள்ளோம். நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் சம்பள உயர்வும் இல்லையா? அதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் தோல்வியில் முடிகிறதா? அப்படியென்றால் வாரம் இரு முறையாவது வீட்டில் சுத்தமான கோமியத்தில் சிறிது நீர் கலந்து அதனுடன் கொஞ்சம் மஞ்சள் தூளையும் கலந்து வீட்டில் இருக்கும் அனைத்து இடங்களிலும் நன்கு தெளித்து விடுங்கள். இதனை தொடர்ந்து செய்து வரும்பொழுது நமது கண்களுக்கு தெரியாமல் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் யாவும் படிப்படியாக விலகத் துவங்கும். வீட்டிற்கு தூபம் போடும் போதெல்லாம் அதனுடன் சிறிது வெண்கடுகையும் சேர்த்து கொள்ளுங்கள். காரணம், வெண்கடுகிற்கு தீய சக்திகளை விரட்டும் சக்தி அதிகமாகவே உள்ளது. அடுத்ததாக நம் வீடுகளில் தீய சக்திகள் ஊடுருவி இருப்பதை நாம் வளர்க்கும் செடிகளின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு நன்கு செழித்து வளர்ந்து பச்சை பசேர் என்று இருக்கக்கூடிய செடிகள் ஓரிரு நாட்களிலேயே காய்ந்து பட்டு போகுமாயின் அதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிலும் குறிப்பாக துளசி மற்றும் கற்பூரவல்லி இப்படி காய்ந்து போகுமாயின் நாம் இன்னும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும்.
இவ்வாறு உங்கள் வீடுகளில் நடக்குமாயின் உடனே அந்த செடியை அப்புறப்படுத்திவிட்டு பதிலுக்கு புதிதாக வேறு ஒரு செடியை நட்டுவிடுங்கள். கண் திருஷ்டி பிரச்சனையால் நாம் வளர்க்கும் செடிகள் பட்டு போகாமல் இருக்க வீட்டை சுத்தப்படுத்த நாம் தெளிக்கும் இந்த கோமியம் கலந்த நீரினை அவ்வப்பொழுது நாம் வளர்த்து வரும் செடிகளுக்கும் லேசாக தெளித்துவிட வேண்டும். மேலும் என்னதான் நாம் வீட்டை சுத்தமாக வைத்திருந்தாலும் சமயங்களில் ஓரிரு விஷ ஜந்துக்கள் வருமாயின், குறிப்பாக பாம்பு, பூரான், தேள் போன்றவைகள் வருமாயின் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டங்கள் வரவிருப்பதாகவே அர்த்தமாகும். இவற்றை நாம் வீடுகளில் பார்க்கும் பொழுது முதல் வேலையாக அதனை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்தை கோமியம் கலந்த நீரை கொண்டு சுத்தமாக துடைத்துவிட வேண்டும். இறுதியாக வீட்டில் தீய சக்திகள் நுழையாமல் இருக்க ஒரு எலுமிச்சம் கனியை இரண்டாக வெட்டி அதில் மஞ்சள் குங்குமத்தை தடவி கொஞ்சம் கல்லுப்பையும் அதன் மேல் தூவி விடுங்கள். இறுதியாக நீங்கள் வைத்திருக்கும் இந்த இரண்டு கனிகளிலுமே ஐந்து ஐந்து மெழுகினை வைத்து உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இருபுறமும் வைத்திடுங்கள். இப்படி நிலைவாசலில் வைக்கும் இந்த கனியினை வாரம் ஒரு முறை நீங்கள் புதிதாக மாற்றி வைத்து கொண்டே வர வேண்டும். வீட்டில் தீய சக்திகள் வேரூன்றி இருந்தால் எத்தகைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று தெரிந்து கொண்டீர்கள். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பலனளிக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.